ஐரோப்பிய யூனியன் சொல்லுது, நம்மோட வர்த்தக ஒப்பந்தம் முடியணும்னா நீங்க ரஷ்யாவோட அதிகம் நெருக்கம் வைக்காதீங்க. அமெரிக்கா அழுத்தம். அமெரிக்கா என்ன செய்யறது? ஜி ஏழு நாடுகளிடம் அழுத்தம் கொடுத்து இந்தியா சீனாவுக்கு நூறு சதவீதம் டாக்ஸ் போட்டுடலாம்னு பேசுது. அதாவது இந்தியா ரஷ்யா உறவு அமெரிக்காவுக்கும் யூரோப் யூனியனுக்கும் பிடிக்கலை. ஆனா இந்தியா என்ன சொல்றது? நம்ம தேசிய நலன் முன்னிலையில தான் முடிவெடுக்கிறோம். நம்ம யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால தான் இந்தியா இருபுறத்தையும் சமநிலையில வைத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்குது. ஐரோப்பாவின் கவலை. இயு வெளியுறவுக் கொள்கை தலைவர் கஜா கல்லாஸ் சொன்னது, இந்தியா நம்பிக்கைக்குரிய நாடு, ஆனா சில தடைகள் காரணமா நம்ம ஒப்பந்தம் முன்னேறல. இந்தியா ரஷ்யாவை நாட வேண்டாம், இல்லனா இந்த இடத்த வேற யாராவது நிரப்பிடுவாங்க. அதாவது யூரோ யூனியனுக்கு இந்தியாவோட வியாபாரம் முக்கியம், ஆனா ரஷ்யா நெருக்கம் வேண்டாம். இந்தியா இயு ஒப்பந்தம் நடந்தா இந்தியாவுக்கு ஐரோப்பிய சந்தை திறக்கும், ஏற்றுமதி, வேலைவாய்ப்பு கூடும். ஆனா இந்தியா ரஷ்யா உறவு தோ- தொடர்ந்தால் அமெரிக்கா யூஎல்யூலிருந்து அழுத்தம், கூடவே வரி தடை வரும் வாய்ப்பு இருக்கு. இந்தியா என்ன செய்யும்? Balance diplomacy.